Hi friends, welcome to M S world. இன்றைக்கி paruppurundaikulambu தாங்க செய்ய போகிறோம். ஒரு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஆனால் அதுலேயே ரெண்டு வெரைட்டி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க வாங்க. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா டெம்ட் ஆகுதுங்களா? உடனே செய்யணும் போல் இருக்குங்களா? வெயிட் பண்ணாதீங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. பருப்புருண்டை குழம்புன்னு பிளான் பண்ணிட்டேங்க. ஆனால் போய் பார்த்தா கடலைப்பருப்பு இல்லைங்க. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சு நானே கேட்க மாட்டேங்கிற மாதிரி பருப்புருண்டை குழம்புன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதனால் செஞ்சு தான் ஆகணும்னு விடலைங்க. நான் அந்த கலவை பருப்பு இருந்தது இல்லைங்களா, அதை ஊற வச்சிட்டேன். ஒரு நாலு மணி நேரம் ஊறினதுமே நல்லா ஊறி வந்தது. அரைச்சி பார்த்தேன், நல்லா ஊருட்டுறதுக்கு நல்லா கரெக்டாக வந்தது. அதை அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் ஹைலி டேலண்டடாக இருக்காங்கங்க. நம்மளுக்கு மேலே பின்னி எடு பெடல் எடுக்கிறாங்கங்க. அவங்க நல்லா சமைக்கிறாங்கங்க. நானே நல்லா பார்த்துட்டேங்க. அரைச்சி வச்சிருக்கிற பருப்போட கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் உப்புத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் சோம்பு, பொடியாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை, பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது, பூண்டு நாலு தட்டி போட்டுக்கிட்டாங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. அதனால் பூண்டு சும்மா நாலு தாங்க தட்டி போட்டிருக்கேன். எவ்வளோ ஃப்ளாட்டாக தட்டியிருக்கேன் பாருங்களேன். இப்படி செஞ்சால் தான் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்குங்க. இது உங்களுக்கு தெரியுதுங்களா? அதுக்கு தான் சைட்லேருந்து நான் எடுத்து காமிச்சிருக்கேன். இவ்வளோ ஃப்ளாட்னா நான் தட்டி எடுத்துக்கிட்டேங்க. உருண்டையாகவும் போடுவேங்க. குழம்புல வந்து இட்லி பானையில் அவிச்சு தான் போடுவாங்க சில பேர். ஆனால் அது எனக்கு டேஸ்ட் இல்லாத மாதிரியும் கொஞ்சம் வெடிக்கிற மாதிரியும் அது அவ்வளோவா பிடிக்கலங்க. குழந்தைங்க விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதனால் நான் இந்த மாதிரி லைட்டாக எண்ணெயில் வறுத்து போட்டாலே போதும், உடையாமல் வரும். அப்படி இல்லைன்னா நல்லாவே வறுத்து வச்சிட்டோம்னா வடை சாப்பிட்ற மாதிரி பசங்க வந்து ஸ்நாக்ஸுக்கு கூட சாப்பிடுவாங்க. அதுக்காக தாங்க இந்த மாதிரி வறுத்து எடுத்துருவேங்க. சின்ன வெங்காயம் தாங்க கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
வடைக்கு நான்.
இது நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் உடச்சி காமிக்கிறேன் நான். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இவ்வளோ டேலண்ட் வர்றதுக்கு காரணம் ப்ரெக்னென்சி பீரியடில் நம்ம மெடிசன் அதிகமாக எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு டெக்னாலஜியும் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதெல்லாம் தான் காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாங்க. நல்லெண்ணெய் சூடேறினதும் கடுகு போட்டுக்கிறேங்க. கடுகு பொரிஞ்சதுமே ஜீரகம் வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. வெந்தயம் எதுக்காக சேர்க்குறோன்னா, இது ஃபுல்லாக புளி நிறையா சேர்க்குறோம் இல்லைங்களா, புளி குழம்பு தானே. அதனால் வெந்தயம் சேர்த்தோன்னா கொஞ்சம் குளிர்ச்சி கிடைக்கும். இதில் தேங்காய் பால் நான் ஆட் பண்ண மாட்டேன், அதனால் வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்க்கலைங்க, ஏன்னா வடையில் போட்டிருக்கோம், அதனால் சோம்பு சேர்க்கலை. இதெல்லாம் பொரிஞ்சதுமே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சதை சேர்த்து போட்டுக்கிறோங்க. ஒரு தக்காளி தாங்க பழுத்த தக்காளி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வணங்கி வரட்டுங்க. நல்ல கொஞ்சம் கல் கூட கல் உப்பு கூட கொஞ்சம் சேர்த்து வணக்கிக்கலாங்க. நல்லா வணக்கி வரட்டும்.
நல்லா வணங்கி வந்ததும் தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே மிளகாத்தூள் போடணுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்குங்க. ப்ளஸ் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தாளிப்புக்கு ஒரு கலர் ஆட் பண்ணுறது இந்த மிளகாத்தூள் தாங்க சீக்ரெட்டு. மிளகாத்தூள் வந்து வெங்காயத்தோடு சேர்க்கணும். தக்காளி போட்டதுக்கப்புறம் சேர்க்கக்கூடாதுங்க. அதுக்கு முன்னாடியே சேர்த்தா தான் நல்லா கலர் கிடைக்கும். அதுக்கப்புறம் தக்காளி அந்த கொஞ்சம் லைட்டாக வறுபட்டதும் தக்காளியும் சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்ததும் நான் ஒரு நாலு பல்லாரி வெங்காயம் ஒரு ஒரே ஒரு தக்காளி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேங்க. அதுலேயே பூண்டும் சேர்த்து அரைத்து அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த கலவையை பச்சை கலவையை சேர்த்துக்கிறாங்க. நெக்ஸ்ட் குழம்புக்கு தேவையான மல்லித்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறோங்க. அது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுக்கட்டுங்க. புளி வந்து ஃபஸ்ட்டே நான் ஊற வச்சுருவேங்க எப்போவுமே. புளி நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. இந்த மசாலாலாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகி கொஞ்சம் வறுபட்டதுமே புளி தண்ணியை நல்லா தண்ணியாக கரைச்சி சேர்த்துக்குவேங்க. திக்காக சேர்க்க மாட்டேன். தண்ணியாக கரைச்சி சேர்த்து அது நல்லா கொதி வந்து நல்லா சுண்டணும். தண்ணியாக இருக்கணும், நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் அது வந்து குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. அந்த மாதிரி வச்சாதான் புளிக்குழம்போட டேஸ்ட்டே நல்லா இருக்குங்க. இப்போ தாங்க ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்க போகிறோம். ஏக் மால் தோ துக்கடா, ரெண்டு குழம்பா பிரிச்சுக்கிறோங்க ரெண்டு பாத்திரத்தில். இந்த ஏற்கனவே செஞ்சிட்ருக்கிற பாத்திரம் அகலமாக இருக்குது, அது முட்டை குழம்புக்கு வச்சுக்கலாங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் இந்த வறுத்து வச்சுருந்த வடை உருண்டை அதெல்லாம் அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. மல்லி இலையும் லைட்டாக தூவிக்கலாங்க. அப்போ தானே நமக்கு நல்லாயிருக்கும் கார்னிஷிங். ஓகேங்களா? இப்போ அந்த பெரிய பாத்திரத்தில் என்ன பண்ணுறேன்னா நல்லா பரவலாக முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். அப்படியே உடச்சி அப்படியே ஓரமாக அப்படியே சுற்றி ஊற்றணும். நடுவில் ஒன்று சுற்றி அப்படியே இடம் விட்டு இடம் விட்டு ஊற்றணும். ஊற்றி கிண்டக்கூடாதுங்க. கிண்டுனா முட்டை உடஞ்சி போய்டுங்க. அது நல்லா இருக்காது, தூள் தூளாக தெரியும் குழம்புல. அதனால் உடச்சி தனித்தனியாக ஊற்றி வச்சுட்டேங்க. அது உடச்சதே என்னால் காட்ட முடியலங்க, ஒரு கையில் எடுத்தேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தனித்தனியாக இருக்குது. ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் லைட்டாக, ஏன்னா இது குழம்பு வந்து அடியில் இருக்குது, எனக்கு பெரிய பாத்திரம், குழம்பு கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் லைட்டாக நான் கீழேருந்து எடுத்து விட்டேங்க. இதே நிறையா வச்சோன்னாக்கா மேலகளாகவே இருக்கும், அப்போ அடியில் போய் ஒட்டாதுங்க. இன்றைக்கி செஞ்ச குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களோட ஃபீட்பேக் எல்லாம் எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.